ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தருமராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்திற்கு பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாப்ல. பொதுவா சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு இந்த ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பான முறையில ஏற்படும். நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் நடக்குமே தவிர நெகட்டிவ் விஷயங்கள் அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது ராசிநாதன் புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல நீச நிலை அப்படிங்கிற மாதிரி ஏற்பட்டாலும் அங்க சுக்கிரன் உச்ச நிலையில இருக்கிறதால நீசபங்க ராஜயோக அமைப்பு உங்களுக்கு புதன் ஏற்படுது. அப்படி இருக்கும் பொழுது பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை உயரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ஒரு நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். பொதுவா வந்து மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினான்காம் தேதி வரையும் பத்தாம் இடத்துல திக்பலத்துல வலிமையா இருக்கிறாப்புல சூரியன். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இளைய சகோதர சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். சிறுதூர பயணங்கள் மூலமான வெற்றிகள், பொதுவா கம்யூனிகேஷன் மூலமான நல்ல உயர்வு நிலை ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். பொதுவா இந்த பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் வந்து பாத்தீங்கன்னா உச்சம் அடைகிறாப்புல லாபஸ்தானத்துல. லாபஸ்தானத்துல சூரியன் வந்து உச்சம் அடையிறது அப்படிங்கிறது லாப நோக்கோடு செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். நீங்க முயற்சி செய்யக்கூடிய அனைத்து விஷயமுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகரமா சிறப்பான முறையில ஏற்படும். இது லாப நோக்கோடு செயல்படும் நிலை ஏற்படும். இது வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான செயல் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். பொதுவா நான்காம் இடத்துல வந்து கேது இருக்கிறாப்புல நான்காம் அதிபதி புதன் வந்து பாத்தீங்கன்னா அங்க நீசம் அடைகிறாப்புல பத்தாம் இடத்துல அப்படிங்கும்போது பொதுவா வந்து வண்டி வாகனங்கள் அப்பப்போ வந்து பழுது ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலும் அந்த நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது இருக்கிறதால அதனால பெரிய நீங்க வந்து கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். கொஞ்சம் மின்சாதன பொருட்கள் இந்த மாதத்துல கொஞ்சம் பழுது ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அதனால வீண் விரைய செலவு அப்படிங்கிற மாதிரி அமைப்பும் ஏற்படும். ஆனா பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான முறையில உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கு. ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல உச்சம் அடைகிறாப்புல பொதுவா இந்த மாதத்துல குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இந்த மாதத்துல புத்திர பாக்கியம் உருவாகக்கூடிய நிலையும் ஏற்படும். பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு புதியதாக காதல் மலரக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய நிலை உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் தாமதம் அப்படிங்கிறது குறைந்து படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு.
ஆறாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி வரையும் ராசியில இருக்கிறாப்புல, மூன்றாம் தேதிக்கு பிறகு நீசம் அடைகிறாப்புல குடும்பஸ்தானத்துல. பொதுவா எதிரியோட காசு பணங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். முடிந்த வரைக்கும் பேசக்கூடிய வார்த்தைகள் நிதானமா பொறுமையா பேசுறது ரொம்ப நல்லது. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய மனசை காயப்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். தேவையில்லாத வில்லங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய நிலையும் ஏற்படும். அதனால கடனாக இருந்தாலும் சரி, இல்ல வம்பு வழக்குகளாக ஏற்பட்டாலும் சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமா பொறுமையா பேசுறது நல்லது. தேவையில்லாத நபர்கள்ட்ட பேசுறது, பழகிறது, இது போல விஷயங்கள் வேண்டாம். ஏழாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மறையிறாப்புல பொதுவா. அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல இருக்கிறதால வாழ்க்கை துணைவிக்காக நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா செலவு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். நண்பர்களுக்காக வீண் விரய செலவுகள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். பொதுவா குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து சுப விரய செலவுகளை ஏற்படுத்திட்டு இருந்தாலும் அதோடைய பார்வை பலனை பொறுத்த வரைக்கும் பொதுவா நான்கு ஆறு எட்டாம் இடத்தை பாக்குறாப்புல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு வாசல் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, முயற்சி பண்ணீங்கன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். சுப விரய செலவு நடக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். கூட்டு தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி வலுவா இருந்துச்சு அப்படின்னா, சுய ஜாதகத்துல கூட்டு தொழிலுக்கு யோகம் இருந்துச்சுன்னா இந்த மாதத்துல தாராளமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். எட்டாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கிறதால இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இது போல நிலையும் ஏற்படும். ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தாலும் கூட அது உங்களுக்கு சாதகமான முறையில தீர்ப்பு வரக்கூடிய நிலையும் ஏற்படும். பாக்கியஸ்தானாதிபதி சனீஸ்வரர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது உண்மையான வேலையாட்கள் உங்களுக்கு வரக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கு. பொதுவா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு வந்து பத்தாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறதால உண்மையான வேலையாட்கள் கிடைக்கும். கடின உழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய நிலையில தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துல சனீஸ்வரர் வர்றதால உங்களுக்கு வந்து இது ஏறுமுகமான அமைப்பு அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். பத்தாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாவில, பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கிறதால சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகா அமைப்புல இருக்கிறதால பொதுவா நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது இருக்கும். வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு ஏற்படும். பொதுவா இந்த ஐந்து கிரகங்கள் நான்காம் இடத்தை பார்க்கறதால நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில பத்தாம் இடத்துல சூரியன் வந்து திக்பலம் அடைகிறாப்ல. பிறகு பதினான்காம் தேதிக்கு பிறகு வந்து லாபஸ்தானத்துல சூரியன் வந்து உச்சம் அடைகிறாப்ல. அரசு பணி அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய நிலையை ஏற்படும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ஒரு பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை உயரக்கூடிய நிலையும் ஏற்படும். பல நபர்களுக்கு வந்து மக்கள் மத்தியில நல்ல செல்வாக்கு பெருகக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும்.
தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது அமோகமா செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். பொதுவா இந்த மாதத்துல திருமணத்திற்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் வெற்றி வாய்ப்பு சிறப்பான முறையில இருக்கு. அதே போல மறு திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் மறு திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பான முறையில ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். பொதுவா பதினோராம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துல நீசம் அடைஞ்சு இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து எவ்வளவு பெரிய லாபங்கள் வந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். முடிந்த வரைக்கும் சிக்கனமா செலவு செய்யறது ரொம்ப நல்லது. பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கிறாப்ல குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நபர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அயன சயன போகம் அப்படிங்கிற மாதிரியான நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. பிரிந்த கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய நிலை ஏற்படும். ஒற்றுமையா செயல்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து அனுசரிச்சு செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அது பொதுவா இந்த மாதத்துல நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பான முறையில இருக்கிறதால இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு சிறப்பான பலன்கள் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாட்டு தலங்கள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களால முடிஞ்சுச்சுன்னா அருகே உள்ள பெருமாள் கோவில் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.